Karthigai deepam த்தை தர்காவில் இடத்தில் இருக்கக்கூடிய நில அளவைக்கல்ல வந்து ஏத்தணும்ன்றானே அவங்க சொல்றாங்க. அப்போ அதை ஏற்றக்கூடிய பொறுப்பை கோயில் நிர்வாகத்திட்ட தானே கொடுக்கணும். ஆனா இவங்க பாருங்க, யார் மனு போடுறாங்களோ அவங்களே கொடுக்குறாங்க. யாருங்க அந்த rama ravikumar? இவருக்கும் Madurai க்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இவருக்கும் திருப்பரங்குன்ற மலைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? மனுதாரருக்கு எப்படி அந்த அதிகாரத்தை கொடுக்க முடியும் அப்படின்ற கேள்விக்கு இது வரைக்கும் பதிலே இல்லைங்க. சிஐஎஸ்எஃப் வீரர்கள் எதற்காக அனுப்பணும்? காவல்துறை கண்காணிப்பாளர் இருந்து கமிஷனர்ல இருந்து கலெக்டர் வரைக்கும் கேட்கக்கூடியதான், அது நீதிபதிக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா உயர் நீதிமன்ற பாதுகாப்பில் இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் நான் அனுப்பி வைப்பேன் அப்படின்னா ஒன்றிய காவல்துறை பலத்தோடு நீங்க கலவரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கான அதிகாரத்தை கொடுக்குறாங்களா அப்படின்ற கேள்வியை இன்னைக்கு madurai மக்கள் எழுப்புவதை பார்க்க முடியுது. சிஐஎஸ்எஃப் வரப்போறாங்கன்னு பேரிகேட்டை உடைக்கிறான், கோவில்ல கதவை உடைக்கிறான், பெயர் பலகையை உடைக்கிறான், இப்போ காவலர்களை தாக்குறான். சிஐஎஸ்எஃப் வரும்போது பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் கத்துறான், பாரத் மாதா கி ஜெயன்றான், தேவ தூதர்களை போல பார்க்கிறான் இந்த சங்கி கும்பல். ஒன்றிய அரசுடைய அனுமதி இல்லாம ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் வீரர்கள் அனுப்ப முடியாது. இவர்கள் ஒன்றும் சிஆர்பிஎஃப் வீரர்கள் கிடையாது, சட்டம் ஒழுங்க பாதுகாக்கக்கூடிய தேர்தல் நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய வீரர்கள் கிடையாது. அப்ப அந்த சிஐஎஸ்எஃப் வீரர்களை அனுப்பியது ஏன் அப்படின்ற கேள்விக்கு இந்த நீதிபதி இப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு அப்படின்னா, இன்னொரு நீதிபதி இவர் இவர் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு பண்ண போறான். நீதிபதி ஜெயச்சந்திரன் என்ன சொல்றாரு, அவர் தன்னுடைய தீர்ப்பை அமல்படுத்தலை என்பதற்காக இப்படிப்பட்ட வீரர்களை அனுப்பி வைக்கிறாரு அப்படின்னாங்க. நான் என்ன கேட்கிறேன், தீர்ப்பு அமல்படுத்தலை என்பதற்காக சம்பந்தமே இல்லாத ஒரு துறையின் கீழ் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எப்படி பயன்படுத்த முடியும்? நீதிபதிக்கு அந்த அதிகாரம் கிடையாது, ஒன்றிய அரசுகிட்ட நீங்க அனுமதி வாங்கினீங்களா அப்படின்ற கேள்விலாம் எழுதல. இதே நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் தான் திருப்பரங்குன்றத்துல முதன் முதல்ல போராடுவதற்கு அனுமதி என்பது கொடுத்தாரு, ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு. இவர் என்ன தீர்ப்பு கொடுத்தாரு? இந்த நான் கொடுக்கக்கூடிய தீர்ப்பின்படி மத துவேச கருத்துக்களை பேசக்கூடாது, மத பிரிவினையை தூண்டக்கூடிய கருத்துக்களை பேசக்கூடாது என்றுதான் தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனா h raja என்னங்க பேசினாரு? இன்னொரு அயோத்தியாக மாற்றுவேன் அப்படின்னு சொல்லி பேசினாரா இல்லையா? அப்ப தான் கொடுத்த தீர்ப்பை h raja மீறினார், அந்த கும்பல் மீறினார்கள் அப்படின்னு சொல்லி தெரியும் போது இவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எடுத்தாரா? இதே போல இல்ல. h raja அவர் வந்துட்டு கோர்ட்டாவது டேஸ் ஆகுதுன்னு சொல்றாரு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்க மாட்டாங்க. சபரிமலையில பெண்கள் நுழையலாம்னு சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க, அதை செயல்படுத்தாத நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்க மாட்டாங்க. பாபர் மசூதியை நாங்கள் இடிக்க மாட்டோம்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல ஒரு மாநில அரசே வந்து ஒரு உறுதிமொழியை கொடுக்குறாங்க, அதை மீறியதற்காக நீதிமன்ற அவமதிப்பு எடுத்தாங்களா கேட்டா இல்ல. இப்படி பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு மட்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்காம ஒரு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மாநில அரசின் மீது மட்டும், மாநில அரசுடைய அதிகாரிகள் மீது மட்டும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஏன் இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க அப்படின்றதுதான் இன்னைக்கு சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் அத்தனை பேர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டா இருக்கு.